காரணம் ஊர்ல என்ன கொஞ்சம் வெளியூர் போனதுனால வர முடியல. வந்த உடனே ஐயா இப்ப வரும்பொழுது கூட மருத்துவரையா பேசினார். உடனே போய் பார்த்து ஆறுதல் சொல்ல முடியும். நான் ஆறுதல் சொன்னேன்னு சொல்லுங்க, முடிஞ்சா நானும் வந்து பாத்துறேன்னு சொல்லியிருக்காரு. அதோட இது எவ்வளவு பெரிய சம்பவமா மருத்துவரையா பாக்குறாரு, காவல்துறையில இன்னும் சரியான நடவடிக்கை இல்லை, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காக தான் அடுத்த மாசம் டிசம்பர்ல நடக்கக்கூடிய பொதுக்குழு மருத்துவரையா அந்த பகுதியில் வச்சிருக்கிறாரு. அப்படின்னா கட்சிக்காரங்களை மதிக்கிற, பாதிக்கப்பட்ட கட்சிக்காரங்களுக்கு ஆறுதலா இருக்கக்கூடிய வகையிலையும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்கேயும் நடக்க கூடாதுங்கிறதுக்காக தான் கட்சியினுடைய தலைமை பொதுக்குழு, மாநில பொதுக்குழுவே அந்த பகுதியில் வச்சு அறிவிப்பு பண்ணியிருக்காரு. நினைச்சு பாருங்க, ரொம்ப வன்மையா கண்டனத்துக்குரியது மட்டும் இல்லை, வேதனைக்குரியது. காவல்துறை மேல எங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் கூட ஏன் தாமதப்படுத்துறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு முக்கிய குற்றவாளிகள்லாம் வெளியில சுத்திட்டு இருக்கிறாங்க, நடமாடிட்டு இருக்கிறாங்க. அவங்கள இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல. சரி, ஏற்கனவே ஒரு தாக்குதல் நடந்திருக்குது, இது ரெண்டாவது தாக்குதல் நடக்குது. மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, நடராஜன் வேகமா செயல்படுறான், நடராஜனை காலி பண்ணுன்னு சொல்லி திட்டமிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. நடராஜன் கிட்டையும் நடராஜன் துணைவியார்கிட்டையும் காவல்துறையே சொல்றாங்க, நடராஜனே உன்னை கொலை பண்றதுக்கு திட்டமிட்டாச்சு, ஜாக்கிரதையாரு, இன்னும் சில பேர் கொலை பண்ண போறாங்க. எதுக்காக நடக்குது கேட்டா எவ்வளவு வேதனையா இருக்கு. இந்த மருத்துவரை ரொம்ப வேதனைப்படுறாரு. அதனால காவல்துறை நான் நம்பிக்கையோட கேட்கறது, வலியுறுத்தி கேட்கறதெல்லாம் இப்படிப்பட்ட கொலை விரோத கும்பல், கொடூர தாக்குதல், கொலைவெறி தாக்குதல் செஞ்சவங்களை நீ நடவடிக்கை எடுக்காம விட்டீங்கன்னு வச்சாவே மேலும் பரவும். நம்ம அடிச்சோம், தாக்கணும், கொலை பண்றதுக்கு போனோம், ஒண்ணும் பண்ணலன்னு மேலும் மேலும் பல இடங்கள்ல நடக்கும். அதனால இதை கடுமையா நடவடிக்கை எடுத்தாதான் மற்ற இடங்கள்ல பரவாம இருக்கும். இது மாதிரி சம்பவங்கள் நடக்க கூடாது. அதனால காவல்துறை கடுமையா நடவடிக்கை எடுக்கணும். ஏன் மெத்தனமா இருக்குதுன்னு தெரியல.
7 பேர் கைது பண்ணியிருக்காங்க.
முக்கிய குற்றவாளிகள் இல்லை.
7 பேர் கைது அன்னைக்கு அடுத்த
இதுல 7 பேர் கைதுன்னு காவல்துறையில சொல்றாங்க. 7 பேரும் கூட இருந்து சாதாரணமா போய் தாக்குனவங்க தான். முக்கிய குற்றவாளிகளா இருக்கிறவங்க இன்னைக்கு இல்லை. இந்த தாக்குனவங்க அந்த படத்துல இருக்கிறவங்க கைதான்னு பாருங்க, இல்ல. எங்க
இதுல பாருங்க, கத்தி எடுத்துட்டு வர்றான் ஜெயபிரகாஷ், சங்கர், சடையப்பன், இவனுங்கெல்லாம் யாரும் கைது பண்ணாங்க? கௌதம்
இவங்கதான் முக்கியமானவங்க. இந்த பழைய கையில ஆயுதம் மாதிரி தாக்குறதுக்கு வர்றாங்க. பக்கத்துல பாருங்க, அவங்க அதாவது நீ ஆன்னு வாயை திறந்துக்கிட்டு அந்த தாக்குற சம்பவம் பாருங்க. அப்ப இயல்பா பாத்தீங்கன்னா எப்படி வெறித்தனமா இருக்குன்னு பாருங்க.
வெறியோட.
வாயை ஆன்னு திறந்துக்கிட்டு ஓங்கிட்டு வர்றாங்கன்னா அப்ப கொலை வெறி எப்படி இருக்கும்? ஒரு வெறிச்ச ரொம்ப பக்கத்துல போலீஸ் நிக்குது பாருங்க.
சரி, காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்? வண்டி வர்றாங்க, குறுக்கு போடுறாங்க, அந்த வண்டியை தடுத்துருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க வண்டி எடுக்க சொல்லிட்டு இவங்க வண்டி திரும்ப விட்டுருக்கணும். சரி, அதுக்கு மேல காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்? அவங்க வண்டியெல்லாம் நிறுத்தி இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கக்கூடாது. இதுல மருத்துவர் ஐயா வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு இருக்கிறார். கட்சியில இப்படி குளறுபடி, கோளாறு, ஒரு நெருக்கடி சூழல். இந்த சூழல்ல என்ன பண்ணணும்? எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்தா கூட கீழே ஒற்றுமையா இருக்குன்னு நினைக்கணுமா தவிர ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கொலவெறி தாக்குதல் பண்றது கட்சிக்காரங்களையே. இதுல கொஞ்ச நாளைக்கு முன்னால வரைக்கும் ஒற்றுமையா இருக்கிறது, அடுத்து தாக்குறது வேற கட்சிக்காரன் தாக்கல. பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணன் தம்பிகளா பழகிட்டு இருக்கவங்க, ஒரு குடும்பம் மாதிரி பாசத்தோட பழகிட்டு இருக்கவங்க தாக்குறாங்கன்னு சொன்னா இந்த சம்பவம் நாட்டுல எங்கேயும் நடக்காத ஒரு சம்பவம் சேலம் மாவட்டத்தில் நடக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி நடக்கிறது தான் ரொம்ப கண்டனத்துக்குரியது. இப்படிப்பட்ட சம்பவங்கள் எங்கேயும் நடக்காத காவல்துறை பார்த்துக்கணும், உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னு சொன்னா ஏற்கனவே ஒரு போராட்டத்தை அறிவிச்சோம், காவல்துறை நடவடிக்கையை சரியா எடுக்கலைன்னு சொல்லி போராட்டம் அறிவிச்சோம். அப்புறம் காவல்துறை நாங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னதுனால அப்படி விட்டாங்க. இப்ப என்ன, இப்ப வரும்பொழுது மருத்துவரைய பேசினாரு, அந்த முக்கிய குற்றவாளிகளை கைது பண்றாங்களான்னு பாருங்க மணி, இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால காவல்துறை உடனடியாக அவர்களை கைது செய்யணும், சரியான தண்டனை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி உங்க சார்பாக இந்த நேரத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு பாதுகாப்பு.
இது எங்க மேல போட வழக்கு,
ஏன் பாதுகாப்புன்னு சொன்னா நடராஜன் கொலை பண்ணான்னு சொல்றாங்கன்னு போலீஸே சொல்றாங்க, எச்சரிக்கையா இருங்க. அப்போ அந்த செய்தி போலீஸ் நடக்கிற மாதிரி தெரியுது, நடக்க கூடாத பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையை காவல்துறைக்கு.
எங்க மேல போட வழக்கு வழக்கு சம்பந்தம்
அப்புறம் அருள் வண்டியே உட்கார்ந்து நீங்க பாக்குறீங்க, படத்துல பாக்குறீங்க, சம்பவத்தை நடக்குது, எல்லாம் வீடியோல வருது. அருள் மேல கொலை முயற்சி வழக்கு என்ன அது? காவல்துறை அமைதியா உட்கார்ந்து இருக்கிறவங்க மேல கொலை வழக்கா? இதெல்லாம் கூடாது. உடனே அந்த வழக்கை திரும்ப பெறணும்னு சொல்லி
ரெண்டு தரப்பு நீங்க ஒற்றுமை பண்ணலாம் இல்லைங்க.
இப்ப டெல்லி போனதா சொல்றாங்க. நீங்க தேர்தல் ஆணையத்துல முறையிட்டீங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு பதில் இது வரைக்கும் கிடைக்கல. அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
நான் போனேன்னு யாரும் உங்களுக்கு சொன்னாங்கன்னு தெரியல.
கேள்விப்பட்டேன்.
அதாவது ஒண்ணு நீங்க மனசுல வச்சுக்கணும், பாட்டாளி வன்னியர் சங்கத்தை தொடங்கினது, போராட்டம் பண்ணது, இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தது, பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினது, மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஏராளமான பதவிகளை கொடுத்த தலைவர் சாதாரண தலைவர் இல்லை. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சா பதவி போகணும்னு நினைக்கிறது இயல்பு, மனிதனோட இயல்பு. எவ்வளவு பதவி கொடுக்கணும்னு சொன்னாலும் கூட மருத்துவர் ஐயா அதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லி பதவிக்கு போகல. போராட்டம், இந்திய விடுதலை போராட்டத்தில் தலைமையேற்று நடத்திய காந்தியடிகளைப் போல இந்த சமூக நீதி விடுதலை போராட்டத்துல பங்கேற்ற மருத்துவர் ஐயா காந்தி மாதிரி இன்னைக்கு வரைக்கும் எந்த பதவிக்கும் போகாத ஒரு தலைவர். அவர் நடத்துற கட்சியில இவ்வளவு பெரிய குளறுபடி குழப்பம் நடக்கிறது தான் ரொம்ப வேதனையா இருக்கு. அதான் மருத்துவர் ரொம்ப வேதனைப்படுறாங்க. நீங்க ஒண்ணு பாருங்க, அந்த வேதனை பார்த்துட்டு கண்கலங்க. உங்களுக்கு தெரியும், தொலைக்காட்சி முன்னால எல்லாத்தையும் கண்கலங்கின காட்சி. இப்போ மருத்துவரையா அமைதியா இருந்தாலும் கூட இந்த ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்க அல்லது நடுத்தர மக்கள், மற்ற அரசியல் கட்சி சேர்ந்தவங்க எல்லாம் கூட மருத்துவரையா கண்கலங்கின காட்சி, மருத்துவரையா இப்படிப்பட்ட தலைவர் அவருக்கே இவ்வளவு பெரிய சோதனையான்னு சொல்லி எல்லாரும் பேசுற நிலைமை. இதன் மூலமா மருத்துவரையாவினுடைய பேரு புகழும் மரியாதை இன்னும் கூடியிருக்கிறத தவிர குறையில. மருத்துவரையா தான் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறத மிக விரைவில் நிரூபிச்சு காட்டுச்சு.
ஐயா, இந்த ஒற்றுமை ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க?
ஒற்றுமைன்னு தொடர்ந்து நீங்க வலியுறுத்திட்டு இருக்கீங்க. நான் அன்புமணி பொறுத்த வரைக்கும் சில துரோகிகள் ஐயாவை சுத்தி இருக்கிற வரைக்கும் சேர மாட்டேன் அப்படின்னு திட்டவட்டமா தெரிவிச்சிருக்கிறாரு. இதுக்கு என்ன நீங்க நடவடிக்கை எடுக்கலாம்?
இது ஒரு கேள்வி. அதாவது அவர் சொன்னது தீய சக்திகள், துரோகிகள் அவங்க கிட்ட இருக்கிற தீய சக்தின்னு சொல்றாரு, துரோகிகள்னு சொல்றாரு, கைகூலிகள்னு சொல்றாரு.
திமுக.
இந்த கைகூலிகள் இருக்கிற வரைக்கும் நான் அப்பா கிட்ட சேர மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. சரி, இப்ப நான் ரொம்ப சொல்றேன், இந்த தினக்கூலி, இந்த கைகூலி, துரோகி, தீய சக்தி யாருன்னு சொன்னா இவங்கனாலதான் அவர் இருக்கிறாருன்னு சொன்னா தாராளமா வந்து பாக்கட்டும். அந்த தீய சக்தி யார் யாருன்னு சொன்னா விளைவிக்கிறோம், அப்பாவது நல்லது நடக்குமான்னு பார்ப்போம்.
பேர்.
யார் யாரு தீய சக்தி, துரோகிகள், கைகூலிகள் சொன்னா விலகிட்டா வந்து பார்க்கணும் தானே, விலகிட்டா வந்து பார்க்கலாம் தானே, பார்க்கலாம். இன்னொன்னு, ஏன் இப்போ மருத்துவமனையில் இருந்தாரு, வந்து பாக்குறது தீய சக்திகளும் துரோகிகளும் கைகூலிகளும் வேண்டாம்னா தடுத்தாங்க. அவருக்கு பிறந்த நாள் வந்துச்சு, இந்த சக்திகள்லாம் வேண்டாம்னா தடுத்தாங்க. திருமண நாள் வந்துச்சு, வேண்டாம்னா தடுத்தாங்க. யாரும் தடுக்கல. இன்னும் சொல்ல போனா நான் ரொம்ப வேதனையோட சொல்றேன், இது ஒரு 4 மாசமா ஒன்னா சேரணும் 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 என்று முயற்சி பண்ணி தான் நான் வெளியில சொல்றதுனால பயன் இல்லை. இந்த மருத்துவர் ஐயா கூட என்ன ரொம்ப கோவப்படுவார். என்ன கோவப்படுவாருன்னா, சரி மணி கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லி போய் அன்புமணி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. எவ்வளவு பொறுத்தாங்க, எவ்வளவு பொறுத்து பார்த்தாங்க.
அது இப்போ அவ்வளவு பிரிச்சு போய் நடைப்பயணம் மற்ற நிகழ்ச்சிகள்லாம் பண்றாரு. இப்போ கொலைவெறி தாக்குதலாம் நடக்குது. இது தேவையா? இது கட்சி வளர்ச்சி பயன்படுமா? அப்பாவை பார்த்தா ஒரே வாரத்துல கூட இருந்து செயல்படுறா, முடிஞ்சு போச்சு. அதுதானே ஒட்டுமொத்த பாட்டாளி மக்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. தேர்தல்ல வெற்றி வாய்ப்பை இழப்புன்னு சொன்னா கூட பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வளவு வலிமையான சக்திங்கிறது நாடு உணர்ந்துச்சு. இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு ரெண்டு கட்சியே அவர்தான்
சார், இன்னைக்கு ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. நீங்க கொலவெறி தாக்குதல் நடந்திருக்கு, அவர்கள் மீது தாக்குதல் நடந்திருக்கு. ஏற்கனவே சமூக ஊடகங்கள்ல 3 மாசத்துக்கு மேலே எப்ப பாமக பிரிஞ்சிச்சோ அப்பத்துல இருந்து மோதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த தலைவர் நீங்களா இருந்தாலும் சரி, அன்புமணியா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, அன்புமணியா இருந்தாலும் சரி, உங்க கட்சிக்காரர்களை கட்டுப்படுத்தல.
இன்னொன்னு மன்னிக்கணும்.
இந்நிலையில சமூக அந்த பகுதியிலேயே பொதுக்குழு கூட்டம் நடத்துறீங்களா? இந்த சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா? இல்ல இந்த இதுக்கு வந்து இந்த மோதலுக்கு காரணம் வந்து திமுக கூடுதல் பேரில் தான் நடக்குதுன்னு சொல்லி அன்புமணியை குற்றச்சாட்டுறாரு. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சியில ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இன்னொருத்தருக்கு மேல எப்படி சண்டை போட முடியும்? இப்ப நானும் ரத்தன்னா சண்டை போட்டுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. எங்க ரெண்டு பேருக்கும் சண்டைக்கு அருள் காரணமா இருக்க முடியுமா? அருள் மேல ஏன் போய் நான் பழி சொல்லிட்டேன்? தேவையில்லாத ஒண்ணு. அடுத்தவங்க மேல பழி சொல்றது தேவையற்ற ஒண்ணு. சரி, அடுத்தவங்க மேல பழி சொல்றதை விட அப்பா கூட இருப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருப்போம்னா முடிஞ்சு போச்சு. எதுக்கு அடுத்தவங்க குறை சொல்றாங்க? அடுத்தவங்க குறை சொல்ல வேண்டிய அவசியம்.
ஃபர்ஸ்ட் சமூக ஊடகங்கள்ல மோதிக்கிறதுக்கு என்ன முடிவு பண்ண முடியும்? இந்த ரெண்டு தரப்பு நாங்க இதே கேள்வி அன்புமணி கேட்கிறோம், உங்ககிட்டயும் கேட்கிறோம்.
அதாவது இல்ல நண்பர் நல்ல கேள்வி கேட்டீங்க. சமூக ஊடகங்களோட செய்தி மருத்துவர் ஐயாவை பத்தி எவ்வளவு அசிங்கமா அநாகரிகமா அருவருப்பா. அவருடைய வயசு என்ன, அவருடைய உழைப்பு என்ன, எவ்வளவு 96,000 கிராமங்களுக்கு போனாரு. 6 இடஒதுக்கீடு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களுக்கு, அருந்ததியர்களுக்கு, மத்திய அரசாங்கத்துல OBC கல்வி நிறுவனங்களுக்கு 27 விழுக்காடு இடஒதுக்கீடு, SC பட்டியலின மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு மருத்துவ படிப்புல 22 விழுக்காடு, இப்படின்னு 6 இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்த தலைவரை வேற கட்சிக்காரங்க சொல்லல, பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்க அநாகரிகம் என்ன சொல்றாங்க, ரொம்ப அவமானமா தலையணைய வச்சு அமைக்கி கொள்ளுவேன், கழுத்து மேல காலை வச்சு வச்சு கொள்ளுவேன். சரி, இதெல்லாம் வேடிக்கை பார்க்கலாமா? கட்டுப்படுத்தணுமா வேண்டாமா? இந்த GK மணிய இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு செய்தி, முக்கியமான செய்தி, நீங்க நல்லா பாத்துக்கோங்க. GK மணி தான் ரெண்டா பிரிச்சு வச்சுதான். இது தினமும் பேசுற செய்தி தமிழ்நாடு முழுக்க. GK மணி இருவரையும் பிரித்து விட்டான், குடும்பத்தை பிரித்து விட்டான் அப்படின்னு சொல்றாங்க. சரி, மருத்துவர் ஐயாவுக்கு அரசியல் அனுபவமா விவரமா இல்லையா? ஐயா உங்க மகன் கூட பேசாதீங்க, குடும்பம் ஒற்றுமையா இருக்குன்னு கேட்பாரா? நான் சொல்லுவோமா? சரி, அவரு தான் வந்து அப்பாவை பார்த்து நீங்க பார்க்காதீங்கன்னு சொல்றாங்க, நிப்பாரா? நான் சொல்ல முடியுமா? இன்னொன்னு சொல்றேன், 45 வருஷமா அவர் கூடவே இருந்து உண்மையா நேர்மையா மனசாட்சியோட உழைக்கிறவனை பார்த்து இப்படி சொல்றது எவ்வளவு வேதனையா இருக்கு. அது எவ்வளவு பெரிய திட்டமிட்ட பொய், இதெல்லாம் பரப்பலாமா? ரொம்ப வேதனையா இருக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்றது. அருளை பத்தி திட்டுறது, இது அருள் என்ன சொல்றது? சாக்கடை.
ஐயா, இப்ப நீங்களே குறிப்பிட்டிருக்கீங்க, உங்களை தான் அவர் குறிப்பிட்டு சொல்றாங்க அப்படின்ட்டு. ஒருவேளை அவர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தீய சக்தி துரோகிகள் அப்படிங்கிற உங்க பெயர் பட்டியல்ல வந்தா நீங்க விலகத்துக்கு தயாரா இருக்கிறீங்க?
இப்போ நாளைக்கு மருத்துவரையாவை வந்து பாக்குறேன். என்ன சொல்லல, தீய சக்தி, தீவிர துரோகிகள், கைக்கூலிகள் விலகுனா வந்து பாக்குறேன்னு சொல்றாரு. அந்த தீய சக்தியும் துரோகிகளும் கைக்கூலிகள் யாருன்னு அவர் பட்டியல் சொன்னாருன்னா, என் பேர் சொன்னாலும் சரி, யார் பேர் சொன்னாலும் சரி, நாங்க ஒதுக்கிறோம், வந்து பாக்கணும்.
ஐயா சொன்னா ஒதுங்க.
ஐயா நான் ஒதுக்கிறோம்.
ஐயா சொன்னா ஒதுங்க.
அது இல்லை, அதாவது நல்லது நடக்கிறதுக்கு அதனால ஒதுக்கிறது தவறே இல்லை. நல்லது நடக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி வலிமையா இருக்கட்டும், அவர் அப்பவாவது வந்து சேர்ந்து செயல்படுத்தோம், நாங்க சந்தோஷப்படுறோம், அதுல ஒன்றும் கஷ்டம் இல்லை.
சரி,
தேர்தல் ஆணையம் போனதை பத்தி எதுவுமே சொல்லல. தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் எந்த பதிலும் சொல்லல.
இல்ல டெல்லியில
டெல்லியில ஒரு வாரம் முகாம் கொடுத்தாங்க.
ரொட்டி இல்லப்பா, டெல்லியில ரொட்டி நல்லா இருக்குன்னு.
நீங்க.